வணக்கம் கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். செல்வ கணபதியின் அருளால் கும்பராசி நேயர்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் நடக்க இந்த பிள்ளையாரின் அருள் கிடைக்கட்டும். குரோதி ஆண்டு ஆனி பதினெட்டாம் தேதி சித்த யோகம், கிருத்திகை நட்சத்திரம், துவாதசி திதி இன்று. இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: ராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். இரண்டில் ராகு, மூன்றாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார். நான்காம் இடத்தில் குரு பகவான், குருவோடு சந்திரனும் சேர்ந்து சேர்ந்துள்ளார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சுக்கிரன் சூரியன் என்ற இரு கிரகங்கள். ஆறாம் இடத்தில் புதன், எட்டாம் இடத்தில் கேது. இது இந்த வார கிரக நிலைகள். அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். செவ்வாய் திசை, ராகு திசை, குருமகா தசையில் பிறந்த ரிஷப கும்பராசினர்களுக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஜென்ம சனி பலவிதமான பிரச்சனைகளை தாமாகவே முன்வந்து உருவாக்கும். இந்த நேரங்களில் மிக மிக மௌனமாக இருப்பது, சாந்தமாக இருப்பது, எதையும் யோசித்து யோசித்து செயல்படுவது, சிந்தித்து செயல்படுவது, பிறர் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது, உடல் ஆரோக்கியத்தின் மீது அதிக கவனம் வைத்துக் கொள்வது, வாகனங்களில் செல்லும் பொழுது மிக கவனமாக ஓட்டுவது விபத்துகளை தடுக்கலாம். ஜென்ம சனி பலவிதமான அனுபவங்கள் பல சூழல்களில் நீங்கள் பணிபுரியும் இடத்தில், குடும்பத்தில், சொந்த குடும்பத்தில், குடும்பத்திலே அதாவது புதுசு புதுசாக பிரச்சனைகள் எழும். ஒரு சிலர்களுக்கு கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் ஜென்மசனி உண்டாக்கும். இது பொதுவாக பொது பலன்கள் மட்டுமே. ஒருவருக்கு நடக்கக்கூடிய தசாநாதன் மூலமாக அவர்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள், தசா புத்தி, இந்த தசாநாதன் தசா புத்தி இவைகள்தான் அவர்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்களையும் கொடுக்கும், கெடுதலையும் கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த தசை நடக்கிறதோ, எந்த தசா புத்தி நடக்கிறதோ, அதற்குரிய எந்த தசா யார் சாரத்தில் அமர்ந்து திசை நடக்கிறதோ அதற்கேற்றாற் போல்தான் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே மரியாதையே கிடைக்கும், செல்வம் கிடைக்கும். வணக்கம் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. கும்பராசிக்கான பதிவு தான் இப்போது. இந்த கும்பராசி நேயர் ஒருத்தருக்கு அவமரியாதை, அசிங்கம் இதெல்லாம் வந்து இருக்கு அவருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து வீட்டில் இருக்கிற குடும்பத்திலே ஒரு மூத்தவர். ஒரு காலத்தில் நல்லா வசதியாக வாழ்ந்திருந்தார், வீடு வசதி காரெல்லாம் சொல்லிட்டு. இப்போ ஒரு நேரம் வந்து எல்லாமே அவர்கிட்டேருந்து போயிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து அவங்களுடைய ரத்த உறவுக்கு ஒரு திருமணம் நடக்குது. அதில் வந்து இவருக்கு வந்து பத்திரிக்கை எல்லாருக்கும் ஒரு மாதிரி கொடுக்குறாங்க. இவருக்கு வந்து அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு பையனையும் அவங்க கடைசி பையனையும் அனுப்பிச்சு, அவன் வந்து வீட்டில் உட்காரவும் இல்லை, எதுவும் சாப்பிடவே இல்லை, நின்றுட்டே பத்திரிக்கை கொடுத்துட்டு அம்மா வர சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான். அதான் அவர் ரொம்ப கலங்குறாரு. அவர் புதன் தசை நடக்குதுங்க அவருக்கு. ஏன்னா பணக்காரங்களுக்கு ஒரு மரியாதையும் பணம் இல்லாதவங்களுக்கு ஒரு மரியாதையும் கண்டிப்பாக எல்லாருடைய ஒரு ஃபங்க்ஷன்லேயும் அது நடக்குது.
புதன் எட்டுக்குடையவன், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அவரே புதன். எட்டாம் இடத்திற்கு உரிய அதிபதி புதன் பகவான் அந்த திசை நடக்கிறது என்று நேயர் குறிப்பிட்டுள்ளார். பணம் பத்தும் செய்யும், இது ஜென்ம சனி. இப்போ நாம எப்படி நடந்துக்கிறோமோ அப்படிதான் நமக்கு நல்லது நடக்கணும். ஆனா அந்த நேயர், நான் என் குடும்பத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோருக்கும் என்னால் முடிந்த உதவிகளை என் சிறு வயதிலிருந்தே நான் செய்திருக்கிறேன். ஆனால் இந்த தருணம் நான் கடன் சுமையில் மாட்டிக்கொண்டு பண நெருக்கடியில் இருப்பதால் என்னை எல்லோரும் உதார் ரொம்ப அவங்கள வந்து அவமானப்படுத்துகிறாங்க, உதாசீனப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதையெல்லாம் நீங்கள் கவலை போட்டு கவலைப்படாதீங்க, மனசில் போட்டுக்காதீங்க. வாழ்க்கையை நீங்கள் எந்த இடத்தில் நிற்கிறீர்கள் என்பதை உணரக்கூடிய தருணம். சுற்றி இருப்பவர்கள் நிறைய பாடங்களை கற்றுக் கொடுப்பார்கள். சனி சனி பகவான் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு குணங்களையும் ஒவ்வொரு உறவுகளையும் கொண்டது. ஆகையால் அந்த உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் உங்களுடைய ராசியிலிருந்து செவ்வாய் பகவான் அவரே ஜீவனஸ்தானாதிபதி. அந்த ஜீவனஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் கடகராசியில் ஆறாம் இடத்தில் நீச்சம் பெற்றிருந்தால் அது உறவுகளால் உங்களுக்கு உபத்திரம்தான் நடக்கும். ஜென்ம சனி நீங்கள் மீண்டு வரக்கூடிய மீண்டு வரக்கூடிய இழந்ததை திரும்ப பெற உங்களுடைய முயற்சிகளை தொடர்ச்சியாக மனம் தளர்ந்து விடாமல் உற்சாகத்தோடு தொடர்ந்து செய்து வாருங்கள். மீண்டும் அவர்கள் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய கிரகங் சூழ்நிலை கிரகங்கள் கொடுக்கும். உங்கள் தன்னம்பிக்கையால் அது கிடைக்கும். அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. இதெல்லாம் வாழ்க்கையில் இது அவங்க சொல்லி கொடுக்கறதுனால தான் நமக்கு இந்த கஷ்டம்லாம் நம்மளுக்கு தெரியுது. சொல்லி கொடுக்கலன்னா இன்னும் ஒரு பத்து வருஷம் லேட்டாக வந்து தெரியும். அதனால் வந்து இதெல்லாம் வாழ்க்கையில் இருக்க நமக்கு வெற்றிக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் என்று எடுத்துக்கொள்வது தான் சரி. புதன் தசைக்கு புதன் தசை நடக்குதுன்னு சொல்லியிருக்காரு. புதன் தசைக்கு வந்து நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி அவருக்கு வந்து பச்சை வஸ்திரம் சாத்தி பச்சை பயிறு வைத்து அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. புதன் பகவானை வழிபட வழிபட புதன் செல்வத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம், அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய தெய்வம் புதன். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அதனால புதன் பகவானை வழிபடுவது, மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை நிலை மாற வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஒரு கும்பராசி நேயர், கும்பலக்னம், இவருக்கு வந்து இரண்டு பதினொன்று என்ற ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் வந்து ஜனனகால ஜாதகத்திலே வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு அந்த இடத்துல உட்காந்துருக்கிறது இருந்தால் என்ன பலன் வரும்? அந்த கிரகம் உட்காந்துருக்கும் போது இப்போ கோச்சாரத்துலேயும் அதில் வந்து அதே மாதிரி இடத்துல வந்து உட்காந்தா இந்த நேயர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் சார்?
அதாவது குரு பகவான் வந்து கும்பராசிக்கு தனாதிபதி, லாபஸ்தானாதிபதி. தனாதிபதி லாபஸ்தானாதிபதி ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ பன்னிரெண்டாம் இடத்திலோ மறைந்திருந்தால் உங்கள் ஜாதகத்தில் நடக்கும் தசையில் குரு தசையோ அல்லது குரு புத்தி வரும் பொழுது நிறைய பாதிப்புகள் உண்டாகும். உடல் ஆரோக்கிய சீர்கேடுகள், குரு வயிற்று சம்பந்தமான நோய்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால வந்து அந்த குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக இழந்த சக்தியை மீண்டும் குருவின் அருளால் நிறைய பெறலாம். ஆலங்குடி, திருச்செந்தூர் முருகப்பெருமான் இந்த குருஸ்தலங்களுக்கு அல்லது சித்தர்கள் ராகவேந்திரா ராகவேந்திரா சுவாமிகள், புட்டபர்த்தி சாய்பாபா அது போன்ற வாழ்ந்த மனித கடவுள்களை வழிபடுவதன் மூலமாக குருவின் சக்தியை பெறலாம். அதன் மூலம் உங்களுக்கு அந்த தசை நிறைய நன்மைகளை கொடுக்கும். எட்டாம் இடத்தில் குரு இருந்தால் உடல் உபாதைகள் ஏற்படும். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தொடர்ந்து கடன் இருந்து கொண்டே இருக்கும். ஆகையால் குரு பக் இதுக்கு பரிகாரம் வேற ஒண்ணுமே கிடையாது. குரு பகவானை வழிபடுறது தான் பரிகாரம். குருவை வழிபடுவதன் மூலமாக நிறைய நல்ல மாற்றங்களை உருவாக்கி கொள்ளலாம்.
ஒரு கும்பராசி நேயருங்க, அந்த நேயருக்கு அவருடைய தம்பி வந்து கும்பராசி தான், ரெண்டு பேருமே கும்பராசி. இப்படி இருக்கும்போது அவர் வந்து எதுக்கு எடுத்தாலும் அவன் இங்கே போயிருக்கான், இவன் இங்கே வந்திருக்கான், நம்மக்கிட்டேயே நிறைய பிரச்சனைங்க, தீர்வு காணாத விஷயங்க நிறைய இருக்குது. அப்படி இருக்கும்போது அவருடைய பிரச்சனை ஆ நம்ம முதுகில் நிறைய அழுக்குன்னு சொல்லுவாங்க.
நம்மக்கிட்டேயே அழுக்கு நிறைய இருக்கு.
ப்ளஸ் வந்து நம்மக்கிட்டே நிறைய தீர்வு காணாத பிரச்சனைங்க இருக்குது. இப்படி இருக்கும்போது அவருக்கு இது இதுக்கு நடந்திருக்கு, இது அவருக்கு நடந்திருக்கு, இவர் இங்கே போயிருக்கார், அவர் அங்கே வந்திருக்கார், நேற்று தான் அவர் அவர் கூட யார் கூட பேசியிருந்தார், என்ன பேசினாருன்னு தெரியல. இதெல்லாம் நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்ன, நாம் நம்ம பற்றி நிறைய நினைச்சோம்னா தான் நம்ம விஷயத்துக்கு ஒரு நூறு பர்சன்ட்ல பத்து பர்சன்டாவது தீர்வு காண முடியும். இதுங்களுக்கும் இந்த இந்த மாதிரி ஆட்களாலுக்கும் கிரகத்துக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கா சார்?
ஏன்னா கிரகங்கள் செய்யக்கூடிய வேலை தான் மனுஷனை வந்து ஆட்டி வைக்குதுன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது கிரகமே இது போல
ம் அதாவது குடும்பஸ்தானத்தில் குடும்பாதிபதி, இப்போ கும்பராசிக்கு குடும்பாதிபதி பார்த்தீங்கன்னா குரு பகவான், அவரே லாபங்களை கொடுக்கக்கூடியவன்.
குரு. ஆமாங்க.
அவர் கூட வந்து பாவகிரகங்கள் ராகு கேது போன்ற பாவகிரகங்கள் இருந்தால் இது போன்ற சுற்றி இருப்பவர்களால் நமக்கு பாதிப்புகள் ஏற்படும். இப்போ இரண்டாம் இடத்துல அதே சமயம் சனி பகவான் ராசியில் இருந்தாலும், இப்போ கும்பராசியில ராசியில சனி இருக்கார், ராசியில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த எந்த செயலும் மந்தமாக ஏற்படும். கடனை அடைக்கணும்னு நீங்க வேக வேக வேகமா ஓடுவீங்க. கடன் தொல்லைகள் நிறையா இருக்கும். உங்களுக்கு மரியாதை கிடைக்கல மரியாதை கிடைக்கல உங்களுக்கு வந்து உங்களை வந்து ஒரு சராசரி ஒரு மனிதனா மனிதனா கூட பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நிறைய கவலைகள் இருக்கும். ஆனால் நீங்கள் அதெல்லாம் நம்ம சரி பண்ண சரி பண்ணதுக்காக உழைக்க நீங்கள் முயற்சி செய்வீங்க. அப்போது சனி லக்னத்தில் இருந்தால் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படும். லக்னத்தில் சனி இருந்தால் நாக்கில் சனி, பேசும் வார்த்தைகளை குறைத்து கொள்வது, பேச வார்த்தைகளை பேசும் வார்த்தைகளை அலங்காரப்படுத்தி பேசுவது, அதாவது நாம் பேசக்கூட கூடிய வார்த்தைகள் மூலம் நமக்கு திரும்பி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்க வேண்டும். அது போன்ற வார்த்தைகளை பேச பழகி கொண்டால் நன்மை உண்டாகும். குரு பகவானோடு உங்களுக்கு வந்து சனி இருந்தால் நிச்சயம், அதாவது தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் இரண்டாம் இடத்தில் லக்னத்தில் இருந்து இரண்டாம் இடத்தில் குருவின் வீட்டில் சனியும் குருவும் இருந்தால் அதுதான் பிரம்மகத்தி தோஷம் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், குழந்தை, குரு குரு என்பவர் குழந்தை அதிப குழந்தைக்கு அதிபதி. அந்த பிள்ளைகளால் பல நிம்மதிகள் கெடும். கணவன் மனைவி உறவில் பல பிரச்சனைகள் தாமாக உருவாக்கும். இதுக்கு என்ன பரிகாரம்? குருவும் சனியும் எனக்கு இரண்டாம் இடத்துல இருக்காங்க, இதுக்கு என்ன பரிகாரம்? நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் ஒரே நாள்ல தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணுங்க. சார், சனிக்கிழமை ச சனீஸ்வர பகவானுக்கு உகந்த நாள், வேலைக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த நாள். எப்படி நாங்கள் ஒரே நேரத்தில் வேலைக்கிழமை நீங்கள் குரு பகவானை வழிபடும் பொழுது கூடவே சனீஸ்வர பகவானுக்கும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கும் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவதன் மூலமாக சனி தோஷங்கள், சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெட்டது அதெல்லாம் விலகி நன்மையாக மாறும். குருவோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் சனிக்கிழமை நீங்க சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது குருவிற்கும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் கொண்டக்கடலை மாலை போட்டு தீபம் ஏற்றி வழி வழிபடுவதன் மூலமாக உங்கள் இல்லத்தில் இருண்ட வீடு வெளிச்சம் ஏற்பட்டு சுபிட்சமாக மாறும்.
ஒரு கும்பராசி நேயர், அவர் சதய நட்சத்திரம், அது கும்பராசி கும்பலக்னம். ப்ளஸ் வந்து இவருக்கு வந்து கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடமான சிம்மம். இந்த சிம்மத்தில் வந்து சனி பகவான் இருக்குது. இது வந்து திருமணத்தை ரொம்ப தாமதப்படுத்தி கொண்டே இருக்குது. முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சுங்க, என் பெண்ணுக்கு இன்னும் திருமணம் ஆகலைன்னு சொல்லிட்டு அவர் குறிப்பிட்டிருக்காரு. இது வந்து ச ஏழுல சனி இருந்தால் திருமணம் லேட் ஆகுங்களா?
ஏழாம் இடத்துல சனி இருந்தால் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கிறது நல்லா இருக்காதுன்னு சொல்லி அந்த அவங்களுக்கு கல்யாணம் தள்ளி கொண்டே போகும். ஜாதகம் பார்க்க வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பொருத்தமாக இருக்கும், வீடு பிடிச்சிருக்கும், பெண் பிடிச்சிருக்கும், மாப்பிள்ளை பிடிச்சிருக்கும், அந்த குடும்பமும் பிடிச்சிருக்கும், பையன் செய்கிற வேலை அவங்க அவங்க செய்யக்கூடிய உத்தியோகமும் பிடிச்சிருக்கும். ஆனால் ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க. ஏழாம் இடத்துல சனி இருந்ததுன்னா நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை சனீஸ்வர பகவானுக்கு சாந்தி செய்யுங்கள், சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். அதாவது ஒரு அனாதை குழந்தைகளுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு உணவு கொடுங்கள், நல்லா அவங்களுக்கு விரும்பிய உணவை கொடுங்கள். அந்த தோஷம் நீங்கி மனைவி மூலமாக நன்மைகள், கணவன் மூலமாக நன்மைகள், நல்ல கணவன் அமைவார், நல்ல மனைவி அமைவார், வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். கும்பராசினியர்களுக்கு பத்தாம் இடத்தில் குருவின் பார்வை பதிகிறது. தொழில் ஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை பார்வை பதிவதால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இது பொது பலன்கள் தான். இதை வந்து ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு வேலை செஞ்சு நிற்பாங்க. ஒவ்வொருத்தர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவாங்க, ஒருத்தர் கார் ஓட்டுவாங்க, ஒருத்தர் ஆட்டோ ஓட்டுவாங்க, ஒருத்தர் முடி வெட்டுற தொழில் செய்வாங்க. அதனால் எது எது எந்தெந்த துறையில் இருந்தாலும் குருவை நீங்கள் வழிபட்டு அதை செய் அதை அந்த குருவை வழிபட்டு செய்யும் தொழில் மீது எந்த அதாவது ஏழரை சனியில் பலவிதமான சிக்கல்கள் உங்களை தேடி வரும், பலவிதமான பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். அவற்றையெல்லாம் காதில் போட்டுக்கொள்ளாமல் உங்கள் வளர்ச்சி மீது மட்டும் கவனம் செய்து நீங்கள் செய்யும் தொழில், வியாபாரம், பிஸ்னஸ், வேலை அதை மேலே மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல மாற்றங்கள் உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரகாரகன் என்று அழைக்கப்படும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவது, திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவதால் ஆண் குழந்தை, அழகான ஆண் குழந்தை அல்லது பெண் குழந்தை, அழகான பெண் குழந்தை பிறக்க வாய்ப்புகள் உண்டாகும். இந்த நேரம் அவரவர் சுயஜாதகத்தின் வலிமை இருந்தால் பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், தனம் அதாவது வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம். அது போன்ற தருணங்களிலும் கும்பராசினியர்கள் நிறைய பேர்கள் இருக்கிறார்கள். பிடிவாதம் என்ற ஒரு வார்த்தையை மறந்து விடுங்கள் வாழ்க்கையில். அட்ஜஸ்ட்மெண்ட், thank you, sorry இது போன்ற வார்த்தைகளை நீங்கள் அதிகமாக பிரயோகப்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி தேடி வரும்.
சந்தோஷமாக இருக்கலாம். கும்பராசினியர்களுக்கு எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் நல்ல தேக ஆரோக்கியமும், வயதில் மூத்தவர்கள் நல்ல மன வலிமையோடு உங்கள் உழைப்பை, அதாவது உழைக்கிறது வந்து நீங்கள் வேலைக்கு போகணும்னு அவசியம் இல்லை, வீட்லேயே சின்ன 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 வேலைகளாக செஞ்சு உங்கள் உடம்பை ஆக்டிவாக வச்சுக்கிறது மூலம் ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு பாதுகாவலராக அட்வைஸ அட்வைஸ் நல்ல விஷயங்கள் நீங்கள் பேசும்போதே, தாத்தா கிட்ட பேசுகிறோம் அப்பா கிட்ட பேசணும் போது நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். அது போன்ற நிலையை வீட்டில் உள்ள பெரியவர்கள் பழகி கொண்டால் நிம்மதி உங்களுக்கு எப்பவுமே சொந்தமாகும். கும்பராசி நேயர்களுக்கு ஜென்ம சனி ராமர் மாண்ட மன்னிக்கவும் ராவணேஸ்வரன் மாண்ட நேரம் ஜென்ம சனி. ஆகையால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. வாகனங்களை மெதுவாக ஓட்டுவதால் விபத்துகளை தவிர்க்கலாம். ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, கடன் விலகணும், உங்களோட உங்கள் கணவன் மனைவி பிரச்சனைகள், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி பிரச்சனை, நிலம் கோர்ட்டு வழக்கு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் எது இந்த ஜென்ம சனியில் இதெல்லாம் வரும். இதெல்லாம் வராமல் இருக்க மகாவிஷ்ணு பெருமாளுக்கு, வெங்கடேச பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்வது, ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது, சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் எந்த கடவுளை வழிபட்டாலும் முதலில் பிள்ளையாருக்கு அருகம்புல் வைத்து தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக, விட்டு கொடுப்பதன் மூலமாக வேலை வாய்ப்பு கிடைக்கும், நிறைய நன்மைகள் நடக்கும். உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்க. நிறைய, அதாவது நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன், இந்த பார்லிமெண்ட்ல வந்து பிரைம் மினிஸ்டர், அதாவது என்ன என்ன எலெக்ஷனுங்க அது,
மோ மேல் சபை எலெக்ஷன்
அந்த எலெக்ஷனில் எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்கள் நிறைய பேர் எம்பியாக இருக்காங்க. நாங்கள் ஆடாமே ஜெயிச்சோமடான்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அதுபோல் திருமதி சீதாராமன், நிர்மலா சீதாராமன் அவர்கள் அதாவது எலெக்ஷன்லேயே நிற்காம எதுவுமே, அதாவது ஒன்றுமே, அதாவது எல் எல் முருகனா திரு மதிப்புக்குரிய எல் முருகன் அவராவது வந்து ஏற்கனவே மினிஸ்டராக இருந்து எலெக்ஷன் நின்று தோத்துட்டு மறுபடியும் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துக்குது.
எல் முருகன்.
இது ஏன் நான் இதை பதிவிடுறேன்னா, இதை நீங்கள் அரசியலை விட்டுடுங்க. நம்ம வாழ்க்கையில் ஒன்று இழந்துட்டோம்னு சொல்லி நம்ம கவலைப்பட வேண்டாம். நம்முடைய முயற்சி, நம்முடைய தெய்வ நம்பிக்கை, நம்ம மீது நமக்கு நம்பிக்கை, குடும்ப உறவுகளை மதிப்பது, இதெல்லாம் நிம்மதி தானா வரும், வசதி வரும். நீங்க உங்க வேலை நிரந்தரமாக இல்லை, எனக்கு எனக்கு நீங்க எந்த துறையில் இருந்தாலும், நீங்கள் சினிமா துறையில் இருந்தாலும் அல்லது வியாபாரம் ஏதாவது செய்து கொண்டிருந்தாலும், கவர்மெண்ட்ல நீங்க ஒர்க் பண்றதா இருந்தாலும், உங்களுடைய கவனத்தை, அதாவது சஸ்பென்ஷன் அது மாதிரி ஆயிருந்தாங்கன்னா நீங்க வந்து கவலைப்படாம குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி சுக்கிர பகவானை வழிபட்டு உங்கள் முயற்சிகளை செய்து கொண்டு வந்து செய்து கொண்டு வந்தால் நிறைய நல்ல மாற்றங்கள் உருவாகும். மாற்றம் என்பது வரும் என்ற எண்ணம் மட்டும் நம்மிடம் மாறாமல் இருந்தால் நாம் வெற்றி பெறலாம். கும்பராசினியர்களுக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.
நமது உறவுகள், நமது நண்பர்கள், நமது நேயர்கள் அனைவரும் நலமோடும் வளமோடும் வாழ்வதற்கு சென்னை காளிகாம்பாளுடைய அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன்.